ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இந்த வீடியோ லா ஆஃப் அட்ராக்ஷன் நான் வந்து தெரியும் எனக்கு, நான் ரொம்ப வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஜோசியம் பார்க்கலாமா? என்னோட ஜாதகத்தை ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து பார்க்கலாமா? இல்லை ஜோசியத்தை நான் நம்பலாமா? அதுபடிதான் நடக்குமா? இல்லை ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் இந்த ஜாதகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கே, நான் என்ன பண்றது அப்படின்னு யாருக்காவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஜாதகம் அப்படிங்கிறது உண்மை. ஜோதிடம் வந்து நம்ம பார்க்கறது வந்து நல்ல விஷயம்தான். அதை வந்து ரொம்ப நம்பி அப்படியே அது நடக்கும் அப்படின்ட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் ஜாதகம் பார்ப்பாங்க இல்லைங்களா? இப்படி ஒரு குரூப் இருப்பாங்க. சில பேர் வந்து ஜாதகத்தையும் நம்ப மாட்டாங்க, அப்புறம் கடவுள் இந்த பிளானட்ஸ் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க, எல்லாமே நான் தான் பண்றேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அது ஒரு குரூப். இப்போ நம்புறவங்களையும் விட்டுறலாம், நம்பாதவங்களையும் விட்டுறலாம். ஆனா நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம மனசை பயன்படுத்தி மனசு நம்புறதை வச்சுதான் நம்மளோட லைஃபே நம்ம டிசைன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம. இப்ப எக்ஸாம்பிள், எனக்கு என் ஜாதகப்படி வீடு வாங்க முடியாது, நான் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டுலதான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு கட்டத்துல இருக்குன்னு வைங்களேன். ஆனா என் ஆசை வந்து எனக்கு வீடு கட்டலாம் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா நான் அதை மனசை பயன்படுத்துறேன். இந்த இடத்துல வந்து நான் எந்த அதாவது அதுக்காக ம மனசை பயன்படுத்துறேன் இமீடியட்டா எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்துருமான்னு கேட்டா அதுக்கான அந்த இப்போ எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிற ஒரு விஷயம் தெரிய வரணும் அப்படின்னாலே நமக்கு அதுக்கு உண்டான அந்த பிளஸிங்ஸ் இருந்தா மட்டும் தான் தெரியும், சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா தெரியாது. நம்ம க்ளோஸ்டு சர்க்கிள்ல நீங்க வந்து கேட்டீங்கன்னா கூட அப்படின்னா என்ன பிரபஞ்சமா, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்றவாங்க. சோ அந்த ஈர்ப்பு விதிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த பிராப்தம் இருக்கணும். சோ இப்ப அந்த ஈர்ப்பு விதிக்குள்ள வந்திருக்க நீங்க எல்லாத்தையுமே ஜாதகம் படி பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து டைவர்ட் ஆயிரும். அவங்க ஏதாவது செய்ய வேண்டாம்பாங்க, ஏதாவது இதை செய்யுங்கம்பாங்க, அவங்க சொல்றது நமக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கலாம், இல்ல இல்லாம இருக்கலாம். சோ இந்த முரண்பாடு கான்ட்ரடிக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப குழப்பமாயிருவோம், சரிங்களா? நம்புறவங்க நம்புறதுபடி ஜாதகம் பார்ப்பாங்க, அதுபடி அவங்க வாழ்வாங்க. நம்பாதவங்க அவங்க பாட்டுக்கு என்ன பண்றாங்களோ இத்தனை வருஷமா அதை பண்ணிட்டு போவாங்க. நம்ம இது வரைக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியாது, இதுக்கப்புறம் தெரிய வருது. இது வரைக்கும் ஏதோ ஒரு கேட்டாந்த வால் மாதிரி இருந்திருப்போம், இப்போ டபுள் கேட்டாந்த டபுள் வால் மாதிரி ஆயிருவோம். எந்த பூனை எந்த செவுத்துல எங்க இருந்து குதிக்குங்கிற அளவுக்கு நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. ஆனா தெளிவா இருக்கணும். நமக்கு ஏன் வந்துட்டு அத்தனை ஒரு டெக்னிக்ஸா இருக்கட்டும், இல்ல பிரபஞ்சம்னா என்ன, ஆழ்மனம்னா என்ன, ஒரு விஷயம் வந்து நமக்கு அடையணும் அப்படின்னா நம்ம அதுக்கு எப்படியெல்லாம் ரெடி ஆகணும், கேட்ட உடனே பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னா அந்த கேட்ட உடனே கொடுக்குற அளவுக்கு நம்ம எப்படி இருக்கணும், ஒரு விஷயத்த எப்படி கேட்கணுங்கிறது ஒண்ணு இருக்கு, எப்படி கேட்டுக்கிறது, கேட்க தெரியணும், இவ்வளவும் இருக்கு இல்லைங்களா?
இப்போ எனக்கெல்லாம் சின்ன வயசுல ஜாதகம் பார்த்துருக்காங்கன்னா ஒரு ரெண்டு தடவை பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாலே எங்க வீட்டுல எங்க அப்பா சொல்ற வார்த்தை, இப்பெல்லாம் உனக்கு நேரமே சரியில்லைன்ட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போது அதே தான் சொன்னாங்க. நான் காலேஜ் வந்து அப்ப அப்ப பார்த்தாங்க. அப்ப கேட்கும் போது உனக்கு நேரம் பத்திக்கு எதுவும் சரியில்லை, நீ அமைதியா இருக்கணும் அப்படின்றவாங்க. சோ அந்த ஜாதகத்துல நான் நினைச்சுக்கிட்டு என்னடா எப்பவுமே நேரமே சரியில்லாம ஒரு ஜாதகம் அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளை வந்து ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிரும். ஓ மத்தவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும் போல, நமக்கு தான் நேரம் சரியில்லை போல அப்படின்ட்டு நம்ம மெச்சூரிட்டி லெவலுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ணிரும். இன்னொன்னு நம்ம பாக்குற ஆட்களை பொறுத்து இருக்கு. இப்ப ஜாதகம் பாக்குறாங்க இல்லைங்களா, அவங்கள நம்ம போய் சரியான ஆளை பார்க்கலன்னா அவங்க வந்து நம்மளை குழப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ஏதாவது ஒண்ணு இந்த டேட்டுக்குள்ள இப்படி நடந்துரும், நான் அதை அதை நினைச்சு பயந்து பயந்து பயந்தே கண்டிப்பா அது நடந்துரும். ரொம்ப நெகட்டிவா சீக்கிரமா நடந்துரும். சோ நம்ம பார்க்க வேண்டிய ஆட்கள் கையிலயும் இருக்கு நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஜாதகம் அப்படின்னாலே சாதகமா இருக்கணும். நமக்கு பாசிட்டிவா நம்ம ஒரு குழப்பமா இருக்கேங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியலைங்க அப்படின்னு நம்ம போய் சொல்றோம், ஒரு ஒரு சொல்யூஷன் கேட்க போறோம்னா அந்த கவுன்சிலிங் வந்து நமக்கு ஹாப்பியான ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருந்தா அது வர்த்து. அதை விட்டுட்டு இன்னும் நீங்க வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்ட்டு நம்மளை வந்து சுத்தல்ல விடுறதெல்லாம் நிறைய ஜாதகம் பாக்குறவங்க அந்த வேலையெல்லாம் பண்றாங்க. சோ நம்ம பாக்குற ஆட்கள் அதுவும் ஒண்ணு முக்கியமான விஷயம். ஆனா நான் என்ன சொல்றேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பிராக்டிஸ்னா நீங்க ஜாதகம் பார்க்க வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம மனசு வந்து நீங்க ஜாதகத்தையே நம்ப ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களால உங்களோட மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள முழுசா போக முடியாது, சரிங்களா? அந்த நான் ஆல்ரெடி ஒரு நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த சந்திராஷ்டமம் விஷயத்துல கூட நான் இது வரைக்கும் அந்த சந்திராஷ்டமம்ங்கிறத வந்து நான் நம்பினது கிடையாது. அதுக்காக வந்து பிளானட்ஸ் இல்ல, பிளானட் அவங்க வேலையை பார்க்க மாட்டாங்கன்னு அப்படி கிடையாது. அந்த சந்திரன், நம்ம அந்த சந்திராஷ்டமம்னா என்ன, சந்திரன் வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு வரும்போது நம்ம கொஞ்சம் ஒரு மனநிலையில வந்து ஒரு ஸ்டேபிளா இருக்க மாட்டோம். யாராவது ஏதாவது சொன்ன உடனே சண்டைக்கு போறது, இல்ல ஒரு தவறான முடிவெடுத்துறது, இல்ல அவசரப்பட்டு எதையாவது பண்றதுங்கிறது வந்து இருக்கு. சந்திரன் அந்த வேலையை செய்யறாரு. ஆனா என்னோட மனம்ங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த மனம் அந்த சந்திரன் என்ன பண்றாருங்கிறத நம்பல. நான் பாட்டுக்கு எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சோ இங்க என்ன இங்க என்ன பிரச்சனைனா, சந்திராஷ்டமத்தினாலதான் ஒரு கஷ்டம் நடந்துருச்சு, இல்ல வேற வேற ஏதோ ஒரு கிரகத்தினாலதான் எனக்கு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி உங்களோட மனசு அதை நம்புதான்னு நீங்க பார்க்கணும். ஒருவேளை மனசு வந்து ஜாதகத்தை நம்புதுங்க, எனக்கு இவர் சொன்னோன்னுதான் கரெக்டா இருக்கு அப்படின்னா அது நீங்க நம்புறதுனால நடக்குது. அதுதான் சிம்பிளா சொல்லணும்னா. அதை தாண்டி அவரு சொல்றதுனால நடக்குதா அப்படின்னா அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக வேண்டாம். இண்டிவிஜுவலா ஒரு ஒருத்தரும் நம்ம மனசு எதை நம்புதோ அதுதான் நடக்கும். அதை தாண்டி உங்களோட மனசு நம்புது, ஆனா வந்து மூளை வந்து வேண்டாம் அதை செய்யாத அப்படின்னு போட்டு குழப்புதுன்னு வைங்களேன், நீங்க அந்த விஷயத்த செய்யாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. சோ இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்திக்கிட்டு யாராவது ஜாதகத்தையும் நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்கன்னா அது ரொம்ப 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 உங்களுக்கு கஷ்டம்.
சரிங்களா? ஏன்னா ஜாதகம் அப்படின்ட்டாலே நம்ம வந்து ட்ராக் வேற மாதிரி போயிட்டு இந்த கோயிலுக்கு போகணும், அந்த பரிகாரம் பண்ணணும், அப்புறமா வந்து இந்த குரு பயிற்சி இந்த இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் நீங்க அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு நிறைய இருக்கும். நம்ம நம்மளோட அந்த டெய்லி லைஃப் கண்டிப்பா பாதிக்கும். ஒருவேளை எல்லாருமே அந்த ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்ல இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் தெரியாது. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யலான் இருக்கோம், இவங்க இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரு நெகட்டிவ்க்குள்ள போயிட்டா அந்த நெகட்டிவ் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து ரியாலிட்டியில மேனிஃபெஸ்ட் ஆயிரும். இன்னொரு விஷயம், இப்ப யாராவது வந்து நல்ல விஷயத்த சொல்லியிருக்கலாம். இப்போ நல்ல வேளை நான் மாற்ற மாதிரி இருந்தேன், இந்த ஜோசிக்காரர் வந்து அவர்கிட்ட பார்ட்னர்ஷிப் வைக்காதப்பான்னு சொன்னாரு, நான் வைக்கல, இப்ப அவன் ஏமாத்திட்டு ஓடிட்டான் அப்படின்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ நீங்க அப்படி ஒரு வேலை உங்களோட விஷயம், இப்போ ஒருத்தர் நமக்கு சொல்றாரு, கைட் பண்றாரு, அதையும் மீறி நம்ம ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டோம்னா அங்கதான் கர்மா வேலை பார்க்கும். சரிங்களா? இப்ப அந்த கர்மா படி நான் பணத்தை இழக்கணுங்கிறது விதியா இருந்ததுன்னா என்னை யாரு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் நான் அந்த வேலையை செய்வேன். இப்ப அந்த கர்மாவை நான் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னா அது எந்த ரியாக்டும் பண்ணாம, அந்த கர்மா எனக்கு யாரால நான் ஏமாந்தனோ அவனை குற்றம் சொல்லாம அந்த அக்கௌண்டபிலிட்டியை நான் எடுத்துக்கிட்டு அதுல இருந்து சில பாடங்களை கத்துக்கிட்டு நான் வெளியில வரேன் இல்லையா? இதுக்கப்புறம் நம்மளோட வர்ஷன் வந்து வேற மாதிரி இருக்கும். சோ இப்ப அதனால வந்துட்டு அவர் என்னை காப்பாத்தி இருக்கலாம், ஆனா வந்துட்டு நான் நமக்கு நேரம் சரியில்லை, நம்ம கெட்ட கர்மா இப்படி ஏதாவது ஒரு வகையில நமக்கு பண்ணும் அப்படின்னா அது பண்ணியே தான் ஆகும். சோ கர்மா அப்படிங்கிற ஒரு சைக்கிள் வேற, ஜாதக கட்டம் அப்படிங்கிறது அது வேற. சோ மேக்சிமம் யாருமே ஜாதகத்தை எதுக்கு எடுத்தாலும் இந்த போய் ஜாதக நோட்டை தூக்கிட்டுலாம் போகாதீங்க. உங்களோட ஒர்க்கை நீங்க பாருங்க. பிளானட்ஸ் ஜாதகமும் உண்மை, பிளானட் அவங்க வேலையை செயல் செய்யறதும் உண்மை. இது சொல்லுவாங்கல்ல, கிரகம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு, கண்டிப்பா செய்வாங்க. ஆனா அதை மீறி இப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியா சொல்றதுன்னு எப்படின்னா, இப்ப நீங்க ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்கன்னு வைங்க, இப்ப நீங்க தான் அவங்களுக்கு கைடு. இப்ப வந்து எனக்கு ஒருத்தர் சுப்பீரியர் இருக்கிறாரு, அவர் என்ன கைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீ இந்த டைம்ல இதை பண்ணணும், அந்த டைம்ல அதை பண்ணணும், இந்த இந்த நேரத்துல நீ இதை தான் சாப்பிடணும், இந்த நேரத்துல நீங்க தான் வெளியே போகணும் அப்படின்ட்டு ஏன் ஒருத்தர் நம்ம கைட் பண்றாரு? நமக்கு எதுவும் தெரியாது அந்த விஷயத்துல. சோ அதனால அவர் நம்மளை கைடு பண்றாரு, சொல்லி தரல, கைட் பண்றாரு. இப்படி போ, அப்படி போ, இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்ட்டு அவர் வந்து நம்மளை ஆட்டி வைக்கிறபடி நம்ம இங்க ஆடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஆழ்மனம், பிரபஞ்சம் அப்படிங்கிற அந்த பேராற்றல், பேரறிவுங்கிற ரேஞ்சுக்கு நம்ம யோசிச்சுட்டு இதுக்கப்புறம் என் லைஃப்ல நம்ம இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நம்ம நிறைய ஒரு ஆன்மீகமா ஒரு தியானம், மெடிடேஷன் அப்படின்ட்டுலாம் நம்ம உள்ள போகும்பொழுது, யோகா பண்றோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா நம்மளோட மனம் வந்து இன்னும் கொஞ்சம் மேன்மை அடைய ஆரம்பிக்கும். அதாவது இப்ப நமக்கு ஒருத்தர் சுப்பீரியரா இருந்து உன்னை கைடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் அவருக்கு தேவையில்லைங்க. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கே தெரியும், இவங்களே எல்லாம் பாத்துக்குவாங்க அப்படின்ட்டு அந்த ஒரு கிரேட் நம்ம மேல போயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த கைட் பண்றவங்க வந்து அவன அவனுக்கே தெரிஞ்சிடும். அதான் அந்த ஆஃபீஸ்லயா இருக்கட்டும், ஸ்கூலு, காலேஜ், எங்கேனாலுமே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் லெவல்ல அந்த ப்ரமோஷன் ஆயிட்டு போறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் லைஃப்லயும் ப்ரமோஷன். யாருக்கெல்லாம் பிளானட்ஸ் வேலை பார்ப்பாங்கன்னா லைஃபை எப்படியே லீட் பண்ணணும்னே தெரியல, அதாவதுங்க அதாவதுங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருக்கு, என்னடா இவங்களும் இப்படி போயிட்டு இருந்தானா என்ன பண்றது, வா உன்னை எல்லாம் புடிச்சு நான் உன்னை இப்படித்தான் நான் பண்ண போறேன் அப்படின்னுட்டு பிளானட்ஸ் வந்து நம்ம லைஃப் வந்து கட்டமைச்சு இப்படி நீ செய் அப்படி பண்ணுன்னு நம்ம லைஃப் அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஈர்ப்பு விதியில இருக்கவங்க எனக்கே என் லைஃப் பாத்துக்க தெரியும், எப்படி இருக்கணுங்கிற அந்த ஒரு பேசிக் லைஃப் நாலேஜ் எனக்கு இருக்கு அப்படின்னு நம்ம இருந்தோம் அப்படின்னா பிளானட்ஸுக்கு நம்மளை உட்கார்ந்து கைடு பண்ற அவசியம் அங்க இல்லை, இவங்களே இவங்களை பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு ஹோப் பிளானட்ஸ்க்கு வந்துரும். ஸோ எனக்கு பெரு எனக்கு ஞாபகம் இல்லை, ஒரு ஒரு யோகி மாதிரி ஒருத்தரோட ஜாதகம் பாத்தீங்கன்னா அவர் பிறக்கும் பொழுது ஜாதகம் கட்டம் இருந்திருக்கும் இல்லைங்களா? ஒரு ஒரு பயிற்சிக்குமே வந்து அந்த கிரகங்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் இறக்குற வரைக்குமே அவரோட கட்டத்துல எந்த கிரகமுமே மாறலையாம். அது பிறக்கும் போது என்ன ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் எந்தெந்த கட்டத்துல நவாம்ச கட்டம் ராசி கட்டத்துல எங்கெங்க யார் யார் இருந்தாங்களோ அவர் வயசா இறக்குற வரைக்கும் அந்த கிரகங்கள் அங்கேயே தான் இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னன்னா கிரகங்கள் வேலை செய்யாது. அது வந்து நல்லதும் பண்ணாது கெட்டதும் பண்ணாது. அவங்க நமக்கு வேலை பார்க்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அதை நீயே பாத்துக்கிறிய, நான் எதுக்கு உனக்கு தனியா சொல்லி தரணுமா, நீ எல்லாம் பண்ணிக்கோ அப்படின்னுட்டு அந்த ஒரு நம்ம பசங்களுக்கு ஸ்கூல் படிக்கும் போது வரைக்கும் மட்டும் தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் உட்கார வச்சு என்ன டியூஷனுக்கு அனுப்புறோமா, இல்ல நம்ம எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து ஏதாவது படிக்க வைக்கிறோமா, அவங்களுக்கா அவங்களுக்கு படிச்சு தெரியும்னு விட்டுறோம் இல்லையா? அந்த மாதிரிதான் நம்ம இந்த ஈர்ப்பு விதிக்குள்ள இருக்கவங்களும் அதை ரொம்ப நீங்க ஸ்ரத்தையா பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் கிரகம் வந்து உங்களை விட்டுருவாங்க, நீ பாட்டுக்கு வேலையை பாருப்பான்ட்டு. நீங்க சும்மா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு கன்ஃபியூஷன்லயே இருந்தீங்கன்னா வந்துருவாங்க, டக்குன்னு உங்களை வந்து புடிச்சுக்குவாங்க. ஸோ ரொம்ப கவனத்தோட இருங்க. ஜாதகம் இருக்கிறது உண்மை, ஜோசிகாரங்க பார்த்து சொல்றது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் இருக்கவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, லைஃபை மேம்படுத்துறதுக்கு உண்டான வழியை பாருங்க. Two thousand twenty five, two thousand twenty six, twenty seven, twenty eight இனி வர வரப்போற எல்லா காலத்திலயுமே அதே கிரகங்கள் தான் இருப்பாங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம மனதை பயன்படுத்தி எப்படி லைஃப் ரொம்ப கேர்ஃபுல்லா வாழணும், ரொம்ப கான்சியஸா எப்படி இருக்கணுங்கிறத மட்டும் கத்துக்கிட்டா போதும். ஜாதகத்தை போய் எங்கேயும் எடுத்துட்டு போய் நீட்டாதீங்க. அதுவே நமக்கு, அதாவது நம்மளை நம்மளே குழப்பிக்காம இருந்தோம் அப்படின்னாலே வெளியில இருந்து யாரும் நம்மளை குழப்ப முடியாது. Thank you.